ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது பேங்க்லேயோ உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து 436 ரூபாய் வந்து டெபிட் பண்ணுவாங்க. அதுவும் ஆட்டோ டெபிட் மூலமாக. ஸோ எதுக்காக இந்த அமௌண்ட் வந்து டெபிட் பண்ணுறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்கீமோடைய பேர் பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய அரசினுடைய ஒரு சூப்பரான ஸ்கீம் தான். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமுக்கு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 436 ரூபாய் கண்டிப்பாக பிடிப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அனைத்து மக்களுக்கும் குறைந்த கட்டணத்தில் வாழ்க்கை காப்பீடு, அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் வழங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக மத்திய அரசு வந்து இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் 436 ரூபாய் அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு நீங்கள் வந்து பே பண்ணுவீங்க. ஸோ ஒரு சில பேங்க்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூவாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்கீம் வந்து மேனிட்டரியாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே இந்த ஸ்கீம்ஸில் நீங்கள் இந்த ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நெக்ஸ்ட் இதில் எலிஜிபிலிட்டி என்னன்னா 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஸ்கீம்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அவங்க வந்து ஆதார் கார்டு அல்லது பேங்க் அக்கௌண்ட்டோட அந்த ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றதையும் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 436 ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபாய்க்கான ப்ரீமியம், அதாவது உங்கள் காப்பீடு தொகையாக இருக்கும். ஸோ இறந்த பிறகு அந்த குடும்பத்தினருக்கு வழங்கக்கூடிய ஒரு காப்பீடு தொகை, அதாவது அந்த நாமினி. ஸோ எனி டெத்தாக இருக்கட்டும் இந்த ஸ்கீம்ஸில் வந்து உங்களுக்கு வந்து அந்த 2 lakhs வந்து உங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் இதுக்கான அமௌண்ட் வந்து ஆட்டோ டெபிட் ஆகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே இந்த ஸ்கீம்ஸ் வந்து மேனிட்டரியாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் ஸோ எதுக்காக இந்த அமௌண்ட் வந்து டெபிட் ஆகுதே அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 436 ரூபாய் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா June first, every year June first வீக்கில் தான் இந்த உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகும். ஸோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணுவீங்க. அதாவது 436 ரூபாய். இதுக்கான ப்ரீமியம், அதாவது காப்பீடு தொகை பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபாய்க்கான காப்பீடு தொகையாக இந்த ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. ஸோ அடுத்தது ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் இந்த ஜூன் ஃபஸ்ட் வீக்கிலேருந்து மே 31 வரைக்கும் தான் இந்த ஸ்கீமுக்கான டென்யூராக இந்த இது இருக்கும், அதாவது இந்த பாலிசி இருக்கும். ஸோ நீங்கள் ஆகஸ்ட்லேயோ அல்லது செப்டம்பர்லேயோ டிசம்பர்லேயோ நீங்கள் இந்த ஸ்கீம்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனாலும் நீங்கள் வந்து ஜூனில் தான் இதுக்கான பேமெண்ட்டை பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்கீம் மே 31ஓட கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அகெயின் வந்து நீங்கள் ரினிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரினிவல் பொறுத்த வரைக்கும் ஆட்டோ டெபிட் ஆப்ஷன்ஸில் தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா ஸோ பேங்க்லேயோ அல்லது உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸிலோ நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ பேங்க்கில் மோஸ்ட்லி உங்களுக்கு நெட் பேங்கிங் இருக்குது அப்படின்னா நெட் பேங்கிங் மூலமாகவே இதை ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் நேரடியாக பேங்க்குக்கு போயிட்டு இந்த அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி யோசனா லைஃப் இன்சூரன்ஸ் 436 ரூபாய் ஸ்கீம் அப்படின்னு சொன்னாலே அவங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் கொடுத்தாலே போதும். ஸோ ஜூன் 1 முதல் மே 31 வரைக்கும் தான் இந்த ஸ்கீம்ஸ் வந்து அவைலபிலிட்டி. ஜூன் 1 வீக்கில் உங்களுக்கான பேமெண்ட்டை வந்து டெபிட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் இந்த டேட்டில் தான் அவங்க வந்து அசைன் பண்ணிப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஸ்கீம்ஸில் எப்படி நம்ம கிளைம் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலராக இப்போ எடுக்கிற அந்த பாலிசி எடுக்கிற பாலிசிதார் இறந்துட்டாங்க, any death, so any suicide அட்டம்ப்டாக இருந்தாலும் 1 இயருக்கு அப்புறமா இந்த இதில் வந்து கிளைம் ஆகும். ஸோ எனி டெத். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் பண்ணணும் அப்படின்னா ஸோ அவங்களுடைய நாமினி இதை கிளைம் பண்ணணும். கிளைம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட், அடுத்தது அவங்களுடைய இன்சூரன்ஸ் காப்பி, அடுத்தது பேங்க் டீட்டெயில், அடுத்தது ஐடி ப்ரூஃப். ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஜஸ்ட் அவங்க வந்து பேங்க் மூலமாக ப்ராசஸ் பண்ணி அவங்க வந்து இந்த 2 லட்ச ரூபாய்க்கான அந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்க முடியும். அல்லது மோஸ்ட்லி அந்த பர்சன் வந்து அக்கௌண்ட் எப்படி எனக்கு தெரியல, என் கணவர் வந்து வச்சுருக்காரு, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க வச்சுருக்காங்கன்னா ஸோ எப்படி நான் அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க அக்கௌண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் தெரியும். அதாவது அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து இந்த ப்ராப்பராக க்ளோஸ் பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா இந்த ஸ்கீம் வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க. அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி யோஜனா அப்படின்றது ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட்டு தான். அதாவது ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட்டு தான் இருக்கணும். இந்த 436 ரூபாய் பேமெண்ட் வந்து ஒரு பேங்க்கில் நீங்கள் மல்டிபிள் பேங்க் வச்சுருக்கீங்க, எல்லா பேங்க்லேயுமே இந்த ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னா கிடையாது. ஸோ அதையும் அந்த தப்பு பண்ணக்கூடாது. ஏன்னா ஸோ உங்களுக்கு மல்டிபிள் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஸோ ஒரு கிளைம் கூட நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் எதனா ஒரு அக்கௌண்ட் பேங்க்கில் இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் ப்ராசஸ் பண்ணி அதுக்கான பேமெண்ட் வந்து பே பண்ணுங்கள். வேறு பேங்க்கில் இருந்தாலும் உங்களுக்கு கிளைம் டபுளாக கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா கிளைம் பண்ணும்போது அந்த டூப்ளிகேட் என்ட்ரி அப்படின்றத ஆட்டோமேட்டிக்காகவே காட்டி கொடுத்துரும். ஸோ அதனால் ஸோ நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்டு மட்டும் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஸோ அதை செக் பண்ணிவிடுங்க. வேறு பேங்க்லேயும் இருக்குது அப்படின்னா ஸோ அதை ஆட்டோமேட்டிக்காகவே கேன்சல் பண்ணிவிடுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு பெட்டர். ஏன்னா இருக்கிறதையும் அந்த கிளைம் பண்ண முடியாத அளவுக்கு ஆக்கிடும். அதனால் ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸோ இந்த ஆட்டோ டெபிட் ஃபஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு டெபிட் பண்ணுவாங்க. இன்கேஸ் இல்லை அப்படின்னா ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த பாலிசி வந்து கேன்சல் ஆகிடும். ஸோ அதனால் அந்த ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் உங்களுக்கு 436 ரூபாய் அக்கௌண்ட்டில் இல்லை அப்படின்னா ஸோ கேன்சல் ஆகிடும். அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஸோ திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து ப்ராசஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நியூவாக ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி ஆஸ் யூஷுவலாக நீங்கள் எப்படி என்ரோல்மெண்ட் பண்ணுவீங்களோ ஸோ அதேமாரி அந்த உங்களோட டீட்டெயில்ஸ், பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்தமாரி ஆக்டிவாக இல்லாத பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கான அமௌண்ட் வந்து எனி ஹேப்பன் சம்திங் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால் ஒவ்வொரு வருஷமும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் இதுக்கான பேமெண்ட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவாக உங்களுடைய அக்கௌண்ட்டில் சஃபிஷியன்ஷியாக நீங்கள் வைக்கிறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ மே மாதத்துக்குள்ளேயே, மே மாதம் ஜூன் மாதத்தில் அந்த அமௌண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆட்டோ டெபிட் ஆப்ஷன்ஸை வந்து ஆன் பண்ணி வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா, அதாவது இதில் வந்து ஆட்டோ டெபிட் மூலமாக நீங்கள் இல்லை அப்படின்னா ஸோ மேனுவலாக பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இந்த ஸ்கீம்ஸில் வந்து உங்களுக்கு கிடையாது. ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணி ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ டெபிட் ஆப்ஷன் மூலம் மட்டும்தான் இதுக்கான ப்ராசஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ 50 வயசுக்கு அப்புறமா என்ன பண்ணுறது? ஸோ அந்த ஸ்கீம் வந்து நம்ம பேமெண்ட் பண்ண அமௌண்ட்டெல்லாம் வருமா வராதா, அதுக்கப்புறம் எப்படி அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 55 வயசு வரைக்கும் நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணி இந்த ஸ்கீம்ஸில் வந்து பெனிஃபிட் ஆகலாம். 55 வயசுக்கு அப்புறமா ஸோ இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு டீஆக்டிவேட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்கீம்ஸ் வந்து யூஸ் ஆகாது. ஸோ நீங்கள் என்னென்ன அமௌண்ட்லாம் பே பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டும் ரீஃபண்ட் கிடைக்காது. ஸோ 55 வயசு வரைக்கும் தான் இதுக்கான லிமிட்டு. அதுவும் 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. அப்படி அதுக்கு மேலே ஜாயின் பண்ணுற அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண முடியாது. ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ அதனால் ஸோ ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் 55 வயசு வரைக்கும் நீங்களுக்கான ப்ரீமியம் பே பண்ணலாம். 55 வயசுக்கு அப்புறமா இந்த ஸ்கீம் வந்து உங்கள் 55 ஏஜ் அட்டன் 56 அப்படின்னு ஏஜ் வந்து நீங்கள் ரீச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஸ்கீம்ஸ் வந்து இன்வேலிடாக ஆகிடும். ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இந்த ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் அமௌண்ட் டெபிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து இந்த பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்ற சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீமுக்காக டெபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா ஸோ ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் இன்னும் வரத்துக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு 1 வீக் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் அந்த சஃபிஷியன்ஸான பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காகவே பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸும் ரெகுலராக கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ சின்ன அமௌண்ட்டு தான். ஸோ ஃபினான்ஷியலில் நம்முடைய ஃபேமிலியை வந்து நம்ம செக்யூர் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கீம் வந்து இந்த பாலிசி வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.